Hi friends, welcome to Makisa Vlogs. Makisa Vlogs-ஐ subscribe பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோனா, இது திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடந்ததில் அந்த வீடியோ தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்ப்போம்.
அப்படின்னு பல துறைகளும் சீரோடும் சிறப்போடும் செயல்பட்டு நாம் எல்லாம் பாதுகாப்பாக இந்த கந்தசஷ்டி விழாவை கொண்டாடணும் அப்படின்னு எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள். பக்தகோடி பெருமக்கள் எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுத்து அமைதியா, மகிழ்ச்சியா, சந்தோஷமா இந்த கந்தசஷ்டி பெருவிழாவை நாம் எல்லாரும் கொண்டாடி மகிழலாம். உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டு பதினோரு கரங்களிலும் பதினோரு ஆயுதங்களை கொடுக்கிறார். தோமாரம், கொடி, வாள், உளிசம், அம்பு, அங்குசம், மணி, தாமரை தண்டு, வில், மழு அப்படின்னு பதினோரு கைகள் பதினோரு ஆயுதம் கொடுக்கிறார். பன்னெண்டு கை இருக்கா சுவாமிக்கு? ஒரு கை பாக்கி இருக்கு. தேவேந்திரனுக்கு உள்ளுக்குள்ள பயமா இருக்கு. இந்த ஒரு கையை சும்மா விட்டுருவாரோ சிவபெருமான்?
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அவர் பாட்டுக்கு போர்க்களத்துல போய் அபய வரதம் காட்டி, பக்தர்களே நீங்கெல்லாம் நல்லா இருங்க ஆகிய ஆறாவது முகம் வெளிப்பட்டது. அந்த ஆறாவது முகம் வெளிப்பட்ட போது முருகப்பெருமானுடைய அற்புதமான அந்த வரவு நமக்கு கிடைத்தது. அதனால் முருகப்பெருமானுக்கு ஆறு திருமுகங்கள். சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணை திறந்த போது அந்த நெற்றிக்கண்ணிலே இருந்த ஆறு அருட்பெரும் ஜோதிகள் வெளிப்பட அதை வானத்திலே நின்று வாயுதேவன் பிடித்தார். அதை கொண்டு போய் அக்னி தேவனிடம் கொடுத்தார். அதனுடைய வெப்பம் தாழாத அவர் கொண்டு கங்கையில விட்டார். அது வறண்டு திரண்டது. பின் அது நிலத்திற்கு வந்துவிட்டது. சரம் என்றால் தர்ப்பை, வனம் என்றால் காடு, சரவணம் என்றால்
ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் தான் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சு. இது எங்கள் அக்கா தான் எடுத்து அனுப்பி போட்டிருந்தாங்க friends. Okay friends, bye. Next வீடியோவில் பார்ப்போம். Makisa Vlogs subscribe பண்ணுங்கள்.